Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம ஜூஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். உடல் எடை குறைக்கணும், பொலிவான சருமம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜூஸ் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க அந்த ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக தேவையான அளவுக்கு orange பழம் எடுத்துக்கிடலாம். அதனுடைய தோலை நீங்கள் நீக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு கேரட் எடுத்துக்கிடலாம். அந்த கேரட்டினுடைய மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோலை நல்லா சீவுனதுக்கு அப்புறமா கழுவிட்டு சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அடுத்ததாக இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி அதிகமாக வேண்டாம், அதனுடைய வாசனை வந்து அதிகமாக வந்துட்டு அதனுடைய டேஸ்ட் அதிகமாகிட்டுனா அந்த ஜூஸ் நல்லா இருக்காது. இப்போ தோல் நீக்கின அந்த orange பழத்தினுடைய சதை பகுதியை மட்டும் நம்ம எடுக்க போகிறோம். அதாவது விதை பகுதியும் வெளியே உள்ள தோலையும் நீக்கிக்கோங்க. இந்த விதையோடு சேர்த்து நம்ம அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா அந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் கசப்பு சுவையாக மாறிடும். நிறைய பேர் விரும்பி குடிக்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட அதனுடைய தோலையும் நீக்கிக்கோங்க, விதை பகுதியையும் நீக்கிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஜூஸ் போடுற ஜார் வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம விதை பகுதியோடு போட்டுடலாம். அந்த விதைகள் எல்லாம் நம்மளுக்கு தனியாக வந்துடும். மற்றபடி நம்ம சாதா மிக்சியில் நம்ம அரைச்சோம் அப்படின்னா கசப்பு சுவை அதிகமாக வந்துடும். இப்போ பாருங்க, நான் orange பழத்தினுடைய எல்லா சதை பகுதியும் நான் எடுத்து வச்சுட்டேன். இதை மாதிரி எடுத்துக்கோங்க, அப்போதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்ததாக கேரட்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சினுடைய தோலையும் சீவி வச்சாச்சு. இஞ்சி அதிகமாக சேர்க்காதீங்க, ஒரு 3-4 துண்டு. நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம orange பழத்தை கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது சளிலாம் பிடிக்காது. ஒருவேளை சளி பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் இதில் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து விதைகள் இருந்துச்சு அப்படின்னா அதில் நைப்படும் போச்சு அதனுடைய கசப்பு சுவை வரும்னு சொன்னேன் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஜூஸ் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படி இருந்தும் நம்மளுக்கு அந்த கழிவு, அதாவது சக்கை வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தான் குடிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது அதே மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு கேரட்டையும் நம்ம இஞ்சியும் சேர்த்துக்கிடலாம். தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இதையும் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கணும். இப்போ இதையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடலாம். கேரட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய சக்கை இருக்கும். அதையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம் போச்சுல ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த கேரட் சேர்க்கறதுனால இந்த ஜூஸ் வந்து ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அந்த ஜூஸினுடைய கலரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும். எல்லாருமே கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடைகளில் போனால் கூட இந்த அளவுக்கு டேஸ்டான ஜூஸ் நம்மளுக்கு கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. நம்ம பால் எதுவுமே சேர்க்காம இதே மாதிரி அரைச்சி நீங்கள் குடிக்கும் போச்சுல உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம ஜூஸ் எல்லாத்தையும் நல்லா கலெக்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த ஜூஸில் ஒரு அரைவாசி அளவுக்கு, அதாவது ஒரு ஜூஸினுடைய ஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் அளவுக்கு எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க பிடிக்கலன்னா நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். சர்க்கரை சேர்த்து அதை லைட்டாக அடிச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற ஜூஸ் கூட நல்லா கலந்துட்டு இதை குடிச்சிட்டு வாங்க. உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தியானது, பொலிவான சருமத்துக்காக இருக்கட்டும், இல்லை உடல் எடை குறைக்கிறதா இருக்கட்டும், இந்த ஜூஸ் ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த ஜூஸ் ரெசிபியை செஞ்சு பாருங்க.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.